நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஜெர்மனியில் நான் இப்போ இருக்க வீட்டோட home tour பார்க்கலாம். நான் இதுக்கு முன்னாடி இந்த வீடுகளில் எனக்கு அடுத்தடுத்த வர பதிவுகளில் நான் பதிவேற்றேன். இதை பார்க்கும்போது ஜெர்மனியில் வீடு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க என்னோடய வீட்டை பார்க்கலாம். இப்போ தான் அந்த வீட்டுக்கு வந்திருக்கேன். இன்னும் எதுவும் செட் பண்ணல, சரிங்களா? எதுவும் அரேஞ்செலாம் பண்ணல, சிம்பிளாக தான் இருக்கும். பட் ஆனால் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இன்னும் நிறையா நான் ஆல்ட்ரேஷன் பண்ண வேண்டியிருக்குது, நிறையா நான் சரி பண்ண வேண்டியிருக்கு, நிறையா திங்ஸ் வாங்க வேண்டியிருக்கு. பட் ஆனால் இப்போ எப்படி இருக்குது பாருங்கள். இப்படி தான் வந்து ஜெர்மனியில் வந்து ஒரு மொட்டை மாடி வீ வீடு இருக்கும், சரிங்களா? அது ஜெர்மனியில் என்ன சொல்லுவாங்கன்னா டாக் கெஷோஸ் ஹவுஸ் சொல்லுவாங்க. பாருங்கள், வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம். லைட் ஆஃப் ஆகிடுச்சு பாருங்கள், ஆட்டோமேட்டிக்காக லைட் ஆஃப் ஆகிடும். அதான் வந்து டோர் பெல். ஆக்சுவலாக யாராவது கால் பண்ணாங்கன்னா ரிங் வந்து அடித்தாங்கன்னா வச்சுங்களேன், இதில் ஆன்சர் பண்ணலாம். ஆன்சர் பண்ணி நீங்கள் ஓப்பன் பண்ணலாம். அதுதான் கொடுத்துருக்காங்க இந்த டோர் பெல். ஒரு லென்ஸ் இருக்குது, இது வழியாக நீங்கள் பார்க்கலாம் வெளியே இருக்கான்னு சொல்லிட்டு. ஆல்மோஸ்ட் இது ஒர்க் ஆகலன்னு நினைக்கிறேன். இதுதான் சிம்பிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய வீடு வந்து நான் ரொம்பவும் சிம்பிளாக தான் பார்த்துருக்கேன், ரொம்ப ஹைஃபையாக பார்க்கல. இது வந்து நம்முடைய ஜாக்கெட் வின்டர் க்ளோத்திங்லாம் மாட்டி வைக்கிறதுக்காக, ட்ரெஸ் மாட்டி வைக்கிறதுக்காக. இது ஃபுல்லி ஃபர்னிஷ்ட் ஹவுஸு. இந்த மாதிரி வீடு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் ஆக்சுவலாக. நம்ம வாங்கி பண்ணுறதுக்கும் பதிலாக அவங்களே பண்ணி வச்சுருக்காங்க எல்லாமே. எதுவும் என்னோடய திங்ஸ் எதுவும் நான் இன்னும் எடுத்து அடுக்கி வைக்கல, அப்படியே தான் இருக்குது. இனிமேல் தான் பண்ணணும். இதுதான் பார்த்திங்கன்னா அந்த ஒரு டிவைஸ் இருக்குது. இதுதான் வந்து ஹீட்டருக்காக வச்சுருக்காங்க. ஹீட்டர் வீட்டில் வந்து சுடுதண்ணி வரும் பார்த்திங்கன்னா, அதுக்காக வச்சுருக்காங்க. அது வந்து அதை வந்து ரெகுலேட் பண்ணுறதுக்காக. நான் ஃபஸ்ட்டு இது ட்ரை பண்ணி ரிப்பேர் ஆகிடுச்சு, திரும்ப வந்து சரி பண்ணி வச்சுருக்கோம். ஆல்ரெடி ஓனரே வந்து ஃபுல்லாக ஃபர்னிஷ் பண்ணி வச்சுருக்காரு. அதுதான் வந்து ஹீட்டர். ஆக்சுவலாக நான் என்ன பண்ணேன், இங்கே வந்து ஹீட்டர் ஒர்க் ஆகும். சப்போஸ் ஹீட்டர் ஒர்க் ஆகலைன்னா ஏதோ பிரச்சனை வந்துச்சுன்னா ஒரு எமர்ஜென்சிக்காக என்ன பண்ணியிருக்கேன், இந்த ஹீட்டர் வாங்கி வச்சுருக்கேன். அந்த போர்ட்டபிள் ஹீட்டர் வாங்கி வச்சுருக்கேன். உங்களுக்கு எப்போ இந்த மாதிரி சுச்சுவேஷன் வரும்னு சொல்ல சொல்ல முடியாது இல்லையா, அதனால் வந்து வாங்கி வச்சுருக்கேன், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு. இது ஃபுல்லாக டாக்குமெண்ட்ஸ் திங்ஸ்லாம் வச்சுருக்கேன் நான். இன்னும் ப்ராப்பராக அரேஞ்ச் பண்ணல, பட் ஆனால் அப்படி தான் இருக்கும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா வந்து மொட்டை மாடி வீடு. நம்ம ஊரில் சொல்லுவாங்க அது மாதிரி வந்து டாக் கெஷோஸ் ஓனும், சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா ஜெர்மனில் சொல்லுவாங்க. டாக் கெஷோஸ்னால் வந்து ரூஃப் ஃப்ளோர். ஒரு ரூஃப் ஃப்ளோரில் ஒரு வீடு செட் பண்ணி வச்சுருக்காங்க. இதுதான் நல்லா ஃபுல்லாக எல்லாமே ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருக்காரு. டிவி கொடுத்துருக்காரு என்னுடைய லேண்ட்லார்டு, ஓனர், ஹவுஸ் ஓனர். என் குழந்தையோட பொம்மையில் கார்லாம் வச்சுருக்கேன். அவன் ஞாபகமாக அவன் ஊரில் இருக்கான், அவன் வர வரைக்கும் சும்மா பண்ணி வச்சுருக்கேன்.
இந்த மாதிரி வந்து ஃபுல்லாக விண்டோ மேலே இருக்கும். நம்ம வேணா ஓப்பன் பண்ணி நல்லா வென்டிலேஷன் வரும், நல்லா காற்று வரும். இது சின்ன ஒரு கபோர்டு புக்ஸ் வைக்கிறதுக்காக, இது வந்து ஒர்க் பண்ணுறதுக்கு. இன்னும் எதுவும் செட் பண்ணல ஃபுல்லாக. இதுதான் என்னுடைய வீடு. ரொம்ப பெரிய வீடு கிடையாதுங்க. ஆனால் வந்து இது ரொம்ப கஷ்டம், இந்த வீடு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். இது என்னுடைய கிச்சன். நான் என்னோடய பழைய வீட்டிலேருந்து எடுத்து வந்து அப்படியே வச்சுட்டேன். இது நான் வந்து இன்னும் எதுவும் ரெடி பண்ணலை. ஒய்ஃப் வந்ததுக்கப்புறம் பண்ணுவாங்க பண்ணுவாங்க எல்லாமே. நான் இப்போதைக்கு ஜஸ்ட் வச்சுருக்கேன், அவ்வளோதான். ஒரு ஃப்ரிட்ஜு கொடுத்துருக்காரு. மற்ற வீடு மாதிரி இது வந்து எக்ஸாஸ்ட் ஃபேன்லாம் வைக்கல. ஸோ நம்மளுக்கு வேணும்னா வந்து நம்ம ஜஸ்ட்டு அதை விண்டோ ஓப்பன் பண்ணி வைக்கணும், நல்லா காற்று வரும் வெளியே போக போகிறதுக்கு. அடுப்பு பார்த்திங்கன்னா அந்த மாதிரி தான் வந்து கொடுத்துருக்காங்க. மோஸ்ட்லி எல்லா வீட்டிலும் வந்து கிளாஸில் இருக்கும். இது வந்து ஃபுல்லாக டேரெக்டாக அப்படியே இருக்குது. கீழே வந்து மைக்ரோ ஓவன் கொடுத்துருக்காங்க. வேறு திங்ஸ் என்ன வேணும்னா நம்ம வந்து இது பண்ணலாம், கிரில் பண்ணலாம். கபோர்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த கபோர்டில் வந்து திங்ஸ்லாம் வச்சுக்கலாம். நம்மளுக்கு தேவையான திங்ஸ்லாம் வந்து இது பண்ணிக்கலாம். நான் எதுவும் ஃபுல்லாக அப்படியே எடுத்து வச்சுருக்கேன் பழைய வீட்டில். எதுவும் நான் வந்து ஃபுல்லாக எதுவும் ரெடி பண்ணல, அப்படியே வச்சுருக்கேன் பாருங்கள். எல்லாமே இருக்குது. ஃப்ரிட்ஜில் வந்து நான் திங் தேவையான திங்ஸ்லாம் வச்சுக்கலாம். நான் எதுவும் இன்னும் ஃபுல்லாக எதுவும் ஃப்ரிட்ஜும் இது பண்ணல, சும்மா வச்சுருக்கேன், வாங்கி வச்சுருக்கேன், சிம்பிளாக வச்சுருக்கேன், எதுவுமே இது பண்ணல. இதுதான் பெட்ரூம். சிங்கிள் பெட்ரூம் ஹவுஸ் தான். ஸோ இங்கே ஒரு டிவி கொடுத்துருக்காரு. ஸோ ரெண்டு கபோர்டு கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டு சேரு, இது என்னோடய பெட்டு. இங்கே ஹீட்ரு, ஒரு ஃபேன் கொடுத்துருக்காங்க. சம்மரில் வந்து ரொம்ப அனலாக இருக்கும், அதனால் ஒரு ஃபேன் கொடுத்துருக்காங்க. மோஸ்ட்லி தேவைப்படாது, வருஷம் ஃபுல்லாக தேவைப்படாது. இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்னோஃபால் வரும்போது நீ நீங்கள் படுத்துன்னு இருக்கும்போதே ஸ்னோஃபால் பார்க்கலாம் அழகாக. அதனால தான் வந்து இப்போ மழை பெய்யும்போது சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. வெயில் காலத்துலேயும் நல்லா இருக்கும். நைட்டில் வந்து கிளியர் ஸ்கை இருந்துச்சுன்னா நீங்கள் ஸ்டார்ஸ்லாம் பார்க்கலாம் அது வழியாகவே. நைட்டில் சப்போஸ் சம்மரில் ரொம்ப அனலாக இருந்துச்சுன்னா இந்த விண்டோ ஓப்பன் பண்ணிட்டு நல்லா தூங்கலாம், நல்லா தூக்கம் வரும். ஸோ நல்ல ஒரு அட்வான்டேஜ் ஆக்சுவலாக. இதுதான் நான் சொன்ன ஹீட்டர் ஆக்சுவலாக. இந்த போர்ட்டபிள் ஹீட்டர் வாங்கி வச்சிருக்கேன். டுவெண்ட்டி இயர்ஸ் ஆச்சு. நல்லது ஆக்சுவலாக, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் சம்மர் டைமில். சரி, எப்போனா இந்த ஹீட்டர் ஒர்க் ஆகலைன்னா நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதுதான். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏர் கூலர் மாதிரி அவர் அது கொடுத்துருக்காரு ஆக்சுவலாக. நம்ம கூலர் நம்ம ஊரில் வச்சுருப்போம், நம்ம நம்ம ஊரில் பார்த்துருப்பீங்க. போர்ட்டபிள் கூலர் சம்மரில் வந்து நம்மளுக்கு யூஸ் ஆகும். அப்புறம் இன்னும் நான் வந்து ப்ளக் பாயிண்ட்லாம் வாங்கின்னு வரல. வாங்கிட்டு வந்துட்டு மொத்தம் ரெண்டு ப்ளக் பாயிண்ட் இருக்குது. அங்கே ரெண்டு ப்ளக் பாயிண்ட் இருக்குது, அந்த மூலையில் ரெண்டு ப்ளக் பாயிண்ட் இருக்குது. ஸோ நான் அந்த மல்டிபிள் ப்ளக் பாயிண்ட் இருக்கு இல்லைங்களா, அது வாங்கிட்டு வந்து நான் செட் பண்ணால் மட்டும்தான் வந்து ஒர்க் பண்ணுறதுக்கு மற்ற எல்லாத்துக்கும் அலெக்ஸாக்கெலாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதுதான்.
வெயிங் மிஷின் வச்சுருக்கேன். பெருசாக இன்னும் நான் இன்னும் வெயிட்லாம் குறைக்கல, பட் ஓகே மோட்டிவேஷனுக்காக வச்சுருக்கேன். பாத்ரூம் இருக்கு பாருங்கள். அதாவது டிவைஸ் ஒன்றும் இல்லை, அந்த டிவைஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா ஹீட் what hot வாட்டருக்குலாம் வந்து ஹீட்டிங்க்கு ஹாட் வாட்டருக்குலாம் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது கரண்ட் பில் வந்து செக் பண்ணுறதுக்கு வந்து மீட்ரு கொடுத்துருக்காங்க. தனியாக நம்ம தான் பே பண்ணணும், இவங்க பே பண்ண மாட்டாங்க. ஒரு பாத் டப் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து வாஷிங் மிஷின் இருக்குது. ஸோ வாஷ் பண்ணி நம்ம அப்படியே யூஸ் பண்ணலாம். தனியாக நான் வந்து வாஷிங் மிஷின் வாஷிங் மிஷினில் போட்டதுக்கப்புறம் காய வைக்கிறதுக்கு தனியாக ரேக் ஒன்று வாங்கணும், அது இனிமேல் தான் வாங்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே வந்து உங்களுக்கு நல்ல ஒரு வியூ இருக்கும். ஒரு ஷட்டர் வாங்கி போடணும், இனிமேல் தான் பண்ணணும் அது. இதுதான் ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் பெருசெல்லாம் வந்து ஏன்னா இதுவே ரொம்ப காஸ்ட்லி ஆக்சுவலாக. நம்ம இன்னும் இன்னும் நல்ல வீட்டுக்கு போகலாம், இன்னும் நல்லா காசு செலவு பண்ணால் இன்னும் நல்லா பெரிய வீட்டுக்கு போகலாம். பட் ஆனால் வந்து அந்த அளவுக்கு வந்து செய்ய முடியாது, ரொம்ப எக்ஸ்பென்சிவ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அந்த இது ஓப்பன் பண்ணி காமிக்கிற விண்டோ ரொம்ப சூப்பராக இருக்கும். ரூம் ரொம்ப ஹீட்டாக இருக்குது, அதனால் அதை ரெண்டுத்தையும் மூவ் பண்ணிவிட்டு புஷ் பண்ணால் போதும், உங்களுக்கு நல்ல ஒரு காற்று வருது பாருங்கள். இதுதான் இங்கே பார்த்தீங்கன்னா வந்து பக்கத்தில் இன்னொரு ஃபேமிலி இருக்காங்க, இந்தியன் ஃபேமிலி. அவங்களோட வீடு இது. இதுதான் ரூஃப் வியூ. நல்ல காற்று வரும். கொஞ்சம் ரூம் கொஞ்சம் ரொம்ப கொஞ்சம் சூடாக இருக்குது, அதனால் வென்டிலேஷன் வேணும்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணியிருக்கேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அந்த வீட்டுக்கு பின்னாடி வந்து ஒரு பெரிய ஹைவே போகுது. மக்கள் போ பாருங்க ஃபாஸ்ட்டாக போயின்னு இருக்காங்க. மழை பெய்யுதுன்னு நினைக்கிறேன். டைம் ஆறு மணி ஆக போகுது. நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷான ஏர் வருதுங்க. நல்லா கொஞ்ச நேரம் வந்து அட்லீஸ்ட் ஒரு டென் டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து ஓப்பன் பண்ணி வைக்கணும், ஒரு வழி இல்லை. அப்போ தான் வந்து நம்மளுக்கு நல்லது. ரொம்ப கூலானதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணிக்கலாம். இதை நான் பார்க்கும்போது வின்னர் படத்தில் வடிவேலு ஒரு வீட்டில் இருந்து சொல்லுவார்ல பிரசாந்தை பார்த்து, என்ன தம்பி, அந்த மாதிரி தான் அந்த மாதிரி தான் அந்த வீடு செட்டப் இருக்குது. என்னோடய ஒய்ஃபுக்கும் குழந்தைக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு அந்த மாதிரி வீடு. நாங்கள் இப்போ தான் வந்திருக்கோம், கொஞ்சம் ஃபினான்ஷியல் ஸ்ட்ரகிள்ஸ் இருக்குது. நாங்கள் செட்டில் ஆகிறதுக்கு கொஞ்சம் டூ டு த்ரீ இயர்ஸ் ஆகும். அதுக்கப்புறம் நல்ல பெட்டரான வீட்டுக்கு போகலாம். சரி, இப்போதைக்கு வந்து நம்ம இதில் ஏன்னா வந்து நம்ம சிட்டியில் இருக்கணும், ஆஃபீஸ் பக்கத்தில் இருக்கணும், ரொம்ப தூரம் போகக்கூடாது, டைம் வந்து அதில் போயிடும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து வசதி பார்க்க முடியாது. ரொம்ப வசதி எதிர்பார்த்தோம்னா நம்ம வந்து இன்னும் அதிகம் பே பண்ணுற மாதிரி இருக்கும். கொஞ்ச நேரம் ஓப்பன் பண்ணி வைக்கிறேன், கொஞ்சம் வென்டிலேஷன் வேணும்னு சொல்லிட்டு.
இப்போ ஃப்ளோர்லாம் கொஞ்சம் ஆல்ரெடி கொஞ்சம் டேமேஜாக தான் இருக்குது. பட் ஓகே, ஓனருக்கு ஆல்ரெடி தெரியும், யார் ஆல்ரெடி இந்த மாதிரி இந்த வீட்டில் இருந்திருக்காங்க. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் என்னுடைய வசந்த மாளிகை. அதாவது இந்த வீட்டில் கொஞ்ச நாளைக்கு இருக்கலாம், ரொம்ப வருஷம் இருக்க முடியாது. சில வருடங்கள் இருக்கலாம், ரொம்ப வருஷம் இருக்க முடியாது. அதுக்குள்ளே கொஞ்சம் பெட்டர் ஆகிட்டு பார்க்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ மூலமாக ஏதாவது ஒரு புது விஷயம் உங்களுக்கு தெரிய வந்திருக்கும். சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சந்திக்கலாம். Thank you.